ஐநூறுரூவா பட்ஜெட்டில் ஒரு லெதர் பேக் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நான் இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கேன். இது ஒரு ஐநூறுரூவா பட்ஜெட்டில் வாங்கியிருக்கேன். இதை எப்படி ஓப்பன் பாக்ஸ் என்னென்ன பேக்கேஜில் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து ஃபுல்லாக நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஒரு ஐநூறுரூவாய்க்கு உருத்தான பேக்காக இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக நான் உருத்தான பேக்கு. சரி வாங்க, இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுல அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் உங்களுக்கு புரியாமல் போகலாம். என்னோட கருத்துக்களை நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேக் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இப்போ வைரலாக இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோட்டு கடையிலேருந்து எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் சரி நிறைய எக்கச்சக்கமான பேக் வந்து இந்த பேக் அவைலபிளாக இருக்குது. இந்த இப்போ நான் இந்த பேக் வந்து முதல்ல ஓப்பன் பண்ணிடுறேன், மித்தது அப்புறம் பேசிக்கலாம். இந்த பேக் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் பண்ணியிருந்தேன். ஆனால் இதே பேக்கு அமேசானில் ஃப்ளிப் ஃப்ளிப்கார்ட்டை விட கம்மியாக இருக்குது. இந்த பேக்கோட லிங்க் நான் வேணால் கீழே போடுறேன். ஏன்னா நான் ஆர்டர் பண்ணிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் தான் நான் அமேசானில் இதே பேக்கை செக் பண்ணி பார்த்தேன். வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமேசானில் இதை விட கம்மியாக, ஃப்ளிப்கார்ட்டை விட கம்மியாக தர்றாங்க. இதை நான் ஓப்பன் பண்ணிடலாம். இதை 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 விட நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டை விட நீங்கள் ரோட்டில் ரோட்டு கடையில் பார்த்தீங்கன்னா இதே பேக்கு வந்து இன்னுமே விலை கம்மியாக வாங்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இது ஆல்ரெடியே பேக்கேஜே ஒரு மாதிரியே தான் இருந்துச்சு. ரோட்டு கடையில் நிறைய பேக்கு இருந்துச்சு. நான் நிறைய ரோட்டு கடையில பார்ப்பேன். அன்றைக்கி எங்கன்னா இது ஒரு சீசன் மாதிரி, நொங்கு சீசன் இந்த மாதிரி சீ பழங்க சீசனுங்கிற மாதிரி இந்த பேக்கு சீசன் வந்துச்சு பழகுது. நிறையா போட்டிருந்தாங்க. இந்த பாருங்க, இந்த பேக்கு இதில் மூணு கலர் விதமாக இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது என்ன கலருங்கிறதே எனக்கே தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளே ஒரு பேக்கு, எல்லாம் சும்மா சாதாரண கவர் தான் எல்லாமே. பேக் வந்து பரவாயில்ல. முதல்ல இதை ஓப்பன் பண்ணி இது நல்லா இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி பார்ப்போம் முதல்ல. ஏன்னா இந்த மாதிரி பேக் வந்து நான் ரோட்டு கடையில் பார்த்தேன், கொஞ்சம் டேமேஜ்லாம் நிறையா தெரிஞ்சுது. அதனால் நான் ரோட்டு கடையில் எடுக்கலை. இதே பேக்கு அமேசானில் செக் பண்ணி பார்த்தேன். அமேசானில் செக் பண்ணி பார்க்கல, நான் ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்த்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு நான் ஆர்டர் போட்டேன். ஆர்டர் போட்டதுக்கப்புறம் தான் தெரியுது அமேசானில் இதை விட கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது. இது லெதர் குவாலிட்டின்னு சொன்னாங்க. இது என்ன ஒரு லெதர் அப்படின்னா நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம், இது என்ன ஒரு லெதர்னு. ஆனால் இது ஒரிஜினல் லெதர் கிடையாது, அதே நீங்கள் வச்சுக்கணும். இது வந்து இடத்துல வந்து நல்லா ஒரு க்ரீப்பாக இருக்குமா அப்படிங்கிறத தெரியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அந்த பேக்கை தான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி குவாலிட்டியில் இந்த பேக் தான் நான் முத முதல்ல வாங்கியிருக்கேன். இது மாதிரி நிறையா பேக் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து எத்தனை சிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று. ஸோ அந்தளவுக்கு கப்பா கம்பார்ட்மெண்ட்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. இது மேலமாக தான் இருக்குது. இது எதுக்கு வச்சாங்கன்னு தெரில. வாட்டர் ப்ரூஃபுங்கிறாங்க. அதுக்கு ரெயின் கவர் எதுவும் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தேன், அதெல்லாம் எதுவுமே கொடுக்கல. ரெண்டாவது கம்பார்ட்மெண்ட்டு இது இதில் கொடுத்துருக்காங்க. இது பரவாயில்ல. இது கீழே இருக்குது, யூஸ் ஆகும். இதையும் க்ளோஸ் பண்ணிடுவோம். அடுத்து மூணாவது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்சுக்கலாம், ஏதோ சுமாராக ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். ஆனால் அந்தளவுக்கெல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அந்தளவுக்கு லக்கேஜ் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இதில் வைக்க முடியாது. ரெண்டாவது, மூணாவது, ஒன்று ரெண்டு மூணு நாலாவது இங்கே இருக்குது. இது வந்து ஒரு நாற்பது லிட்ரு, இதில் முப்பத்தஞ்சு லிட்டருன்னு இருக்கும். நான் இது ஆர்டர் பண்ணது நாற்பது லிட்ரு. அமேசானோட லிங்க் நான் கொடுக்குறேன். அதே போல் தான் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில இதெல்லாம் இல்லை. எப்படின்னா இந்த ஜிப்பே வந்து கீழே போயிடுது. இதுக்கப்புறம் கீழே பேக்குன்னு ஒன்றும் இல்லை, ஒன்று ஃபுல்லாக கொண்டு வந்தால் கொண்டு வந்த மாதிரி தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இது ஒன்று. அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, கீழே அஞ்சாவது வந்து இதுதான் மெயின் கம்பார்ட்மெண்ட்டு. இப்போ இது இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு பரவாயில்ல. அதே போல் இதுலேயும் உள்ள ஒரு உள்ள இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கும். அது வந்து இது உள்ளே தான் வைக்கணும். நீங்கள் கம்ப்யூட்டர் லேப்டாப்லாம் நிறைய பேர் இதில் வைக்கணும்னு நினைப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. இதுக்குள்ளே இருக்கும், இந்த ஏரியாவில் தான் நம்ம வைக்கணும், இதுக்குள்ளே வைக்கக்கூடாது. இப்போ நான் இது வந்து எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா சம்திங் ஒரு நானூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். நாற்பது லிட்டரு. இதில் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அது இதே ப்ரைஸுக்கு கிடைக்கிது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி நான் ரோட் கடையில் வந்து வந்து குவாலிட்டி இல்லை. ஆனால் இதே பேக்கு அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் வித்தியாசம் இருக்குது. ஆனால் இது ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ரைஸும் ஒன்று போட்டு விட்டு கொஞ்சம் காசு கூட போடுறாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் இப்போ எல்லாம் பீஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய செலவாகிற மாதிரி எனக்கு தெரியுது. அமேசான் பெட்டுங்கிற மாதிரி தெரியுது. இந்த பேக்கோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். அதில் ஃப்ளிப்கார்ட்டில் இருந்துச்சுன்னா ஃப்ளிப்கார்ட்டோட லிங்க்கும் இந்த கீழே கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. உங்களுக்கு எதில் பெட்டராக இருக்கோ அதில் வாங்கிக்கோங்க. நான் இது ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டதுக்கப்புறம் தான் அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிச்சேன். ஏன்னா சேம் இதே கம்பெனி பேக்கு நான் வாங்கின அதே செல்லரு அமேசான்லேயும் சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கி தொலைச்சிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கிடாதீங்க, அமேசானில் வாங்கிக்கோங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும். நமக்கு கஸ்டமர் சப்போர்ட்டும் கிடைக்கும். இப்போ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த இந்த பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக்கை நம்ம எப்படி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போடுறேங்க. ஏன்னா இப்போ இது ஒரு ட்ராவலுக்கு தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். எப்படி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இதை ஃபுல்லாக போடுறேன். ஏன்னா இது வந்து தாங்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா அந்த அந்தளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது வெளியே ட்ராவல் பண்ணால் தான் தெரியும். இது ட்ராவலர்களுக்கெலாம் தாங்குமா இல்லை சும்மா ஒரு ஷோகேஸுக்கு வீட்டில் வச்சுக்கிற மாதிரி இருக்குமா அப்படிங்கிறத நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ கிளம்ப போகிறேன். ஒரு மூணு நாள் பயணம், அதுக்கு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன்.